France நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் வந்து ஒரு செய்தியை அவர் முகநூல் பக்கத்தில் போட்டிருக்கார், அதுவும் தமிழ்ல. அதாவது இலங்கை நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் வந்து வாழ்த்து செய்தி ஒன்றையும் அதனூடாக மறைமுகமாக இலங்கையின் பூர்வீகம் வந்து தமிழென்று உணர்த்துற வகையிலேயும் இந்த செய்தி வந்து அமைஞ்சிருக்கிறது. அவருக்கு தெரியும் ஒரு அனுரகுமார திசாநாயக் ஒரு சிங்களவர் என்று சொல்லியும், அவர் தாய்மொழி வந்து சிங்களம் என்றும் அவருக்கு தமிழ் விளங்காதுன்னும் வாசிக்க தெரியாதுன்னு தெரிஞ்சு கூட தமிழ் மொழியில வந்து டிரான்ஸ்லேஷன்ல அந்த முகநூல் பதிவு ஏற்றிருக்கிறது வந்து உலக தமிழர்களை வந்து மீண்டும் ஒரு முறை பறைசாற்ற ஒரு வகையில தான் இந்த பதிவு வந்து அமைஞ்சிருக்கு. யூரோப் தேசங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மொழிக்காக, தமிழருக்காக, ஈழத்தமிழருக்காக, ஈழப் போராட்டத்துக்காக எல்லா நாடுகளும் கொடி தூக்கி கொண்டிருக்கிற இந்த இடங்கள்ல மற்றும் ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவமாக தான் இது நடந்திருக்கிறது. என்னென்னு சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பேரினவாதம் இன்றைக்கும் சிங்கள மொழி தான் தாய்மொழி, அங்கே உத்தியோகபூர்வ மொழி என்று சொல்லி பெருமிதப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு இந்த நாடு France ல இருந்து France ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் வந்து தமிழ் மொழியில வாழ்த்து செய்தி தெரிவிச்சுன்றது இப்போ ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதுவும் நேற்று வர்ற முகநூல் பக்கத்துல வந்து தமிழ் மொழியில புதிதாக வந்த ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து அவர் நாட்டு மக்கள் எப்படி தான் சொல்லி ஒரு சின்ன செய்தி போடுறாரு. அதான் ஸ்க்ரீன் அட்வர்டைஸ் பண்ணியிருக்காரு. வேணும்னு சொன்னால் அவரை ஃபேஸ்புக் பக்கத்தில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம், அதாவது முகநூல் பக்கத்தில் பார்க்கலாம். இது வந்து தமிழருக்கு கிடைச்ச ஒரு பாரிய வெற்றின்னு தான் சொல்லலாம். என்னதுக்கு இன்றைக்கு சிங்கள தேசத்துல சிங்களவர் ஒருவர் ஜனாதிபதியாக இருக்கத்தக்க அவருக்கு தமிழ் மொழியில வாழ்த்து தெரிவித்து அதனூடாக மறைமுகமாக சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கார். என்னடா இது ஒரு பெரிய பேசு பொருளா என்று சொல்லிக்கொண்டு சில பேர் யோசிப்பீங்க. அப்படி இல்லை, உங்களுக்கு கிட்டத்தட்ட தெரியும், France இல் வந்து இமானுவேல் மேக்ரான் வந்து ஒரு காணொலி வந்து சர்ச்சைக்கு உருவாக்கியது. அதாவது வந்து ஆங்கிலத்துக்கு இங்கே இடமளிக்கிறதில்ல, இங்கே பிரெஞ்சு தான் முக்கியமான மாதிரி ஒரு பிரச்சனையை மேக்ரான் கதைச்ச இடத்துல அதை வந்து ஒரு மொழிவை பண்ணி ஒரு பெரிய பிரச்சனையாக கிரியேட் பண்ணி அது வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படியான ஒரு நபர் வந்து இன்றைக்கு தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்து தமிழர்களோட பெருமை இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை பறைசாற்றிருக்கிற வந்து எங்களுக்கு இன்னும் இன்னும் மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவம் தான் இருக்குது. இது இலங்கை அரசுக்கு வந்து ஒரு பாரிய அடியாக ஒன்று சொல்லலாம். என்னென்னு சொன்னால் சிங்கள தேசம் சிங்கள அரசுன்னு சொல்லி இன்றைக்கு அவங்களோட என்ன சொல்ற உத்தியோகபூர்வ மொழி சிங்களம்னு சொல்லி கொண்ட இடத்துல இன்றைக்கு அந்த நாட்டு ஜனாதிபதிக்கே இமானுவேல் மேக்ரான் France ல இருந்து ஒரு தமிழ் மொழியில இந்த பதிவை போட்டுன்ற வந்து பாரிய ஒரு அரசியல் உள்ள இருக்குன்னு தான் சொல்லலாம். இப்போ வந்து பார்ப்போம் என்ன பிரச்சனைகள் எப்படின்னு சொல்லி இலங்கையோட உறவுகள் வந்து France ஓட எப்படி சும்மா போகுதா இல்லாட்டி என்ன மாதிரின்னு சொல்லி. ஆனால் இப்படியான ஒரு நாட்டில இருந்து தமிழருக்கு, அதாவது யூரோப் தேசங்கள்ல வெளிநாடு புலம்பெயர் தேசங்கள்ல வந்து தமிழருக்குன்ற ஒரு அங்கீகாரம் நிறைய இருக்குது. அந்த இடத்துல இதுவும் ஒரு பெருமைக்குரிய விஷயமா தான் நாங்கள் பார்க்கணும்.